விஜயை வந்து ஒரு மாற்று சக்தியாக, திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று சக்தியாக பாஜக தன்னை முன்னிறுத்தியது.
ஓகே
பாஜகவை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா விஜயை வந்து ஆதரிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்க.
சோசியல் மீடியா வச்சு அப்படி நம்ம ஒரு முடிவுக்கு வரோமான்னு தெரியல. எலெக்ஷன் ரிசல்ட் அதை சொல்லிட்டோம்.
இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்து கூட பெரிய அளவுக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களே விஜயை வந்து பழி சொல்ல, மற்றவர்களும் பெருசா வந்து விஜயை விமர்சிக்கல. நீங்க இன்னைக்கு கூட வந்து ஒரு 10 பேர்கிட்ட போய் பேசுனீங்கன்னா அதுல 8 பேர் வந்து விஜய் மீது தவறு இல்லைன்றாங்க, 2 பேர் விஜய் விமர்சிக்கிறாங்க, மாற்று கோணத்துல பாக்குறாங்க.
ஆனால் மக்கள் விஜயை மிக தீவிரமாக நேசிக்கக்கூடிய ஆதரிக்கக்கூடிய ஒரு தரப்பு அரசின் மீது விமர்சிப்பதும், அரசை மிக தீவிரமாக ஆதரிக்கக்கூடிய ஒரு தரப்பு முழு தவறும் விஜய் மீதுதான் என்று சொல்வதும் ரெண்டு பக்கமும் நடக்குது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒட்டுமொத்தமாக பொதுவெளி சமூகம்னு ஒன்று இருக்குல்ல, அவங்க விஜய் குறித்த விமர்சன பார்வையும் வைக்கிறார்கள். அவங்க விஜய் திட்டமிட்டு பண்ணாருன்னு அவங்களும் சொல்லலை. ஆனால் என்னப்பா கரெக்டாக இதுக்கு வரணும்லப்பா, தண்ணி கூட கொடுக்கலையாம இந்த கேள்விகள் வருகிறது. அங்கே பாதிக்கப்பட்டவர்களும் விஜய் மீதான விமர்சனத்தை வைக்கிறார்கள். நான் வேணா சபீர் சொன்னதை எப்படி எடுத்துக்கிறேன், 41 பேர் செத்த பிறகும் கூட அந்த மக்களுக்கு உங்க மேல கோபம் இல்லை. அரசு தெளிவா சொல்லிடுச்சு, எப்பா அவர் பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல எல்லாம் பண்ண மாட்டார்ப்பான்னுச்சு.
சரி.
இதுக்கு அப்புறமும் நீங்க போகாம வீட்டுக்குள்ள படுத்துட்டு நான் அரசை குறை சொல்லுவேன்னா அப்புறம் அதுக்கு யாரு என்ன பண்றது?
ம் ம்
ஒரு சத்திரத்தை ட்ரை பண்றாங்க. காலையில போயிட்டு சத்திரத்துக்கான அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, மாலையில திருப்பி சத்திரத்துக்கான அந்த இதை வந்து ரிட்டர்ன் பண்றாங்க.
ம்
அந்த சத்திரக்காரரு எங்களுக்கு இதுல எங்களால பண்ண முடியல சார், தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்களே வேற சத்திரத்தை பார்த்துங்க அப்படின்ட்டு.
ம்
எங்களால கொடுக்க முடியல சார், புரிஞ்சுக்குங்க, நீங்க வேற எதுவும் சொல்ல.
ம் ம்
அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5-6 சத்திரம் அந்த இடத்துல கரூர்ல எதை முடியுமோ அதை பாக்குறாங்க. இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு அப்படின்ற போது சரி சென்னையில நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில பிளான் பண்றாங்க.
ம் சரிங்க. ஒரே சந்தேகம், கரூர்ல அடக்குமுறை ஏவி விடக்கூடிய திமுக அரசு மாமல்லபுரத்தில் ஏவி இருக்கலாம்ல? மாமல்லபுரம் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் தானே இருக்கு.
அதுதான் சார் சொல்ல வரேன். நான் அடக்குமுறைன்னு சொல்லவே இல்லையே சார்.
இல்ல, கரூர்ல அப்ப எதுக்கு சத்திரம் அந்த அட்வான்ஸ் திருப்பி கொடுத்தாங்க?
நான் எங்கேயாவது திமுக அடக்குமுறைன்னு சொன்னேன் அவங்க கிட்ட? எது கிடைக்கல சார், அவங்கள தான் போய் கேட்கணும்.
நீங்க அழுத்தம்னு சொன்னீங்கல்ல, அது எந்த அழுத்தம்?
அவங்க சொன்னதை நாங்க சொன்னோம். அந்த இடத்துல வந்து சொல்றேன் அவங்க சார், நான் அந்த இடத்துல அவங்க திமுக அழுத்தம் சொல்லி தான் நான் சொல்லியிருந்திருப்பேன்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ஆளுங்கட்சி அழுத்தம் சொல்லி தான் கூட நான் சொல்லியிருப்பேன்.
அப்ப வேற யாரு அழுத்தம் கொடுத்திருப்பா?
அவங்க தெரியாது எங்களுக்கு அழுத்தத்தையும் சார் புரிஞ்சுக்குங்க சார், அழுத்தம் கூட நான் சொல்ல புரிஞ்சுக்குங்க சார், எங்களால முடியல சார்.
சரிங்க, யாரா இருக்கும் சொல்லுங்க காமேஷ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
அதை தான் சார் சொல்றேன், அவங்க சொன்னதுதான் சார் நான் சொல்ல முடியும். இப்ப அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் சொல்லியிருந்திருப்பேன் சார், இப்படி சொன்னாங்க சார்ன்ட்டு.
சரி, நீங்க சொல்லுங்களேன். ம்
அதை சொல்ல எனக்கு என்ன பயம்? எல்லாத்தையும் பார்த்துட்டு சரி சென்னையில பண்ணலாம் அப்படின்னு எடுக்கும்போது சென்னையில 2 பிரதான பெரிய சத்திரம் இருக்கு. ஆல்ரெடி அந்த இடத்துல அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காரு 12th 12க்கு.
ம்
அவர்களும் இந்த முறை இல்லைன்றாங்க,
சரி,
கொடுக்க முடியாது, தவறா எடுத்துக்காதீங்க, இந்த ஈவெண்ட்டுக்கு எங்களால முடியல, நீங்க வேற ஏதாவது பார்த்துங்க அப்படின்றாங்க.
ம் ஏன் அதுவும் சொல்லலை?
தெரியல, சத்திரத்துல போய் அட்வான்ஸ் கொடுக்கும்போது சொன்னது இவ்வளவுதான் சார்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும்.
நான் தான் சொல்றேன்ல, அங்க என்ன சொன்னாங்களோ அதை நான் அப்படியே சொல்றோம்.
ம் பாருங்க.
நான் அந்த இடத்துல வந்து ஒரு வார்த்தை கூட மாத்தி நான் பேச விரும்பல.
ம் சரி.
அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா நான் பேரோட சொன்னாலும் நான் பேரோட சொல்ல ரெடி, எனக்கு எந்த பயமும் கிடையாது, உண்மையை தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்
நாளை இன்னைக்கு அவர் நடத்திய அதே நட்சத்திர விடுதியில் நாளை திமுகவுடைய பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கிறது. முதலமைச்சரும் அங்கே செல்கிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, முதலமைச்சர் நாளை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இருக்கக்கூடிய அரங்கிலேயே அனுமதி கொடுப்பதில் எந்த சிக்கலும் இல்லை.
கரெக்டா கண்டுபிடிச்சீங்க ஏட்டையா.
அரசு நினைச்சிருந்தா நாளைக்கு சிஎம் அங்க வராருங்க, புரோட்டோகால் படி எங்களுக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக இது இன்னைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிக்கலாம். அப்படிலாம் சொல்லல. நாளைக்கு முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய அரங்கே ஒன்று உங்களுக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த குடும்பங்களின் சம்மதத்துடன் அவர்களை கூட்டிக் கொண்டு வந்துட்டு கூட்டிட்டு போறாரு. இந்த இடத்துலயும் இப்பவும் சொல்றேன், வந்த உடனே உள்ள என்ன நடந்துச்சுன்னா முதல்ல அவர் கேட்டது மன்னிப்பு தான்.
அவ்வளவு நல்லவனாடா நீ?
என்னால உங்களை நேர்ல வந்து பார்க்க முடியாத ஒரு மாபெரும் பிரச்சனையில இருக்கு, எனக்கு சூழ்நிலை சரியில்லை, நான் திருப்பி கண்டிப்பாக கரூர் போது உங்க ஒரு ஒரு குடும்பத்தையும் நான் வந்து உங்க வீட்லயே பார்ப்பேன், இப்ப வர முடியாதுக்கு என்ன மன்னித்து விடுங்கள்
அப்ப பிரச்சனை வராது. அப்ப பிரச்சனை வராது.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட விஜய் வந்து அங்க மக்களை கூப்பிட்டு பனையூர்ல சந்திக்கும் போது யாராவது செத்து போயிட்டா கூட இவர் வீட்டுல தான் கூப்பிட்டு ஆறுதல் சொல்லுவாங்க போல அப்படின்னு சொல்லி அந்த காலகட்டத்தில் நகைச்சுவையா உங்களை கேலி செஞ்சு மீம்ஸ் எல்லாம் போட்டாங்க. அப்ப இதே விர்ச்சுவல் வாரியர்ஸோ விஜய் ரசிகர்களோ அப்படிலாம் கிடையாது, மக்களோட மக்களா நிற்கக்கூடியவர் தான் விஜய். இன்னைக்கு அந்த நகைச்சுவை ஒரு அவ்வளவு நகைச்சுவை இன்னைக்கு இது உண்மையாயிருச்சு இல்ல?
ஆமாப்பா ஆமா.
நேர்ல கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாரு அப்படிங்கிறத இன்னைக்கு யார் அதை உண்மைப்படுத்தினா, யார் அதை வந்து ஒரு நடைமுறைக்கு
இல்ல இப்ப அதான் சொல்றேன்ல, பாதிக்கப்பட்ட டீம் இருக்கிற குடும்பமே இதை ஏத்தி கொண்டு புரிஞ்சு கொண்டு வந்து பேசுன்ற போது இதை நம்ம ஒரு பெரிய விவாத பொருளா எடுத்து வைக்கணும்ன்ற அவசியமே அங்க
வேற யாரு? நான் தான்.
அப்படி இல்ல. ஒரு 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 தாழ்த்தப்பட்டவரை வந்து கோயிலுக்குள்ள விடல அப்படின்னா அவர் கோயிலுக்குள்ள போகலன்னு அவரே விருப்பப்படல, நீங்க ஏன் போய் குரல் கொடுக்குறீங்க? கேட்டா எவ்வளவு அபத்தமா இருக்குமோ அப்படிதான்.
அப்படி கிடையாது.
பாதிக்கப்பட்ட குடும்பமே ஏத்துக்குச்சு.
அது சமூக பிரச்சனை.
கேக்குறீங்கன்னா என்ன
அது சமூக பிரச்சனை.
கரெக்டா கட்டுவிட்டா.
தம்பி சார் வந்து எனக்கு ஒண்ணும் இல்ல, எனக்கு கரூர்ல ஒரு மண்டபம் வாங்கி கொடுங்க, நல்ல மண்டபம், திருப்பி விஜய் சார் வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஒரே விஷயம்
அது நான் தான் செய்யணும்.
இந்த நக்கல் தானே வேணான்றது.
கூடுதலா ஒன்று, கரூர்ல அஇஅதிமுக காரங்க கூடிய திருமண மண்டபம்லாம் கூட இருக்குது. நீங்க அதனால திருமண மண்டபம் கிடைக்கலன்னா நீங்க எந்த திருமண மண்டபத்தை கேட்டீங்கன்னு சொல்லணும்.
ரெண்டு
கேட்கல, எதுவுமே இல்ல.
மறுபடியும் நம்ம போனோம்னா ஏதாவது நடந்துருமோ அப்படின்ற அந்த அச்சம் இருக்கலாம். ரெண்டாவது, இவங்க வந்து விஜயை கூப்பிட்டு போய் ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு மறுபடியும் அவரை கொண்டு வர்றது அப்படின்றதுல அவங்க நினைக்கிற மாதிரி பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் வேணும் அப்படின்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, விஜய் கரூருக்கு போறாரு. விஜய் கரூருக்கு போகும்போது அவர் மேலே ஒரு கல்லை வீசிடுறாங்க, அல்லது ரோட்டை மறிச்சிடுறாங்க, அல்லது இங்கை ஊற்றிடுறாங்க, அல்லது செருப்பை வீசிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதுக்கும் தமிழக அரசு தான் பொறுப்பு, தமிழக காவல்துறை தான் பொறுப்பு. உங்களுக்கு அப்படிதான் திரும்பும். அந்த அந்த கிரௌடு கூடிரும், அந்த கிரௌடு கூடிரும், இவருக்கான கிரௌடு வந்து அப்படின்றது பிரச்சனை.
செந்தில் சொல்றது செந்தில் சொல்றது படப்பிடிப்புகள்லாம் போறப்ப அவருக்கு எந்த சிக்கல் இல்லையா?
நீங்க
குட் கொஸ்டின்.
யாரு கல் வீச போறா, யாரு இங்க வீச போறான்னு தெரியல. விஜய் அவ்வளவு அச்சப்பட்டாருன்னா அரசியலுக்கே வரக்கூடாது ஒன்று. இன்னொன்று நான் சொல்றேன், கடந்த தேர்தலில் விஜய் வாக்களிக்க சென்றார். எப்படி போனார்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார்?
சைக்கிள்ல.
அப்ப ஏன் பாதுகாப்பு பிரச்சனை இல்லை? யாரை நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? அவருக்கு ஏதாவது அசம்பாவிதம் சைக்கிளில் போகும்போது அசம்பாவிதம் இருந்திருக்கலாம்ல. நான் சொல்றது ரசிகர்களே, மற்ற அரசியல் பொலிட்டிக்கலாக விட்டுருங்க. அரசியல் கட்சி அப்புறம் ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சாரு, அதுக்குள்ள போறோம்ல. நீங்க சைக்கிளில் போயின்ற பொழுது ரசிகர்கள் கூட தான் போனாங்க. அப்பவும் போலீஸ் பாதுகாப்பு இருந்துச்சு சிறிய அளவுல. அன்னைக்கு நீங்க சைக்கிளில் துணிஞ்சு தானே போனீங்க.
அதுக்கு முன்னாடி எப்படி போனீங்க? நீங்க அரசியல் தலைவராகி ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல பல மேடைகளில் பேசி அண்ணா மாதிரி மற்ற தலைவர்கள் மாதிரி நீங்க அப்படி கூட்டம், அஃப்கோர்ஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய சீமான் மாதிரி, சீமான்லாம் வந்து தன்னுடைய பேச்சால் தான் இன்னைக்கு அவருக்கு கூட்டம் சேர்த்துருக்காங்க. உங்களை பார்க்க வர்ற கூட்டம் தான் அதிகம். நீங்க அஃப்கோர்ஸ் நீங்க ஒரு பெரிய நட்சத்திர நடிகர். அப்ப அன்னைக்கு எப்படி தைரியமா போனீங்க? அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவருடைய படப்பிடிப்பிற்காக கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இறங்கி போனார்ல, எல்லா சேனலையும் போச்சுல்ல, அன்னைக்கு எப்படி பாதுகாப்பா போனீங்க? கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் இறங்கி பிரஸ் நிக்கிறாங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் நான் என் படப்பிடிப்புக்காக வந்திருக்கிறேன், அரசியல் பேச விரும்பல, போயிட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, அன்னைக்கு பாதுகாப்பா போனீங்களா?
ஆமாம்,
அப்போ என்னன்னா உங்களால கட்டுப்பாடாகவும் கட்டுக்கோப்பாகவும் சில விஷயங்களை செய்ய முடிந்திருக்கிறது, முடியும்.
இது அப்ப வாண்டடாவே செய்யலன்றீங்க.
இதுல நீங்க போகாம இருந்தது வாண்டடா நீங்க போக விரும்பலைங்கிறானா?
வாண்டடாவே தவிர்க்கிறாரா?
ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுலையும் அந்த குடும்பங்கள் யாரும் வந்து உங்களை பழி சொல்லல. அந்த குடும்பங்கள் யாரும் இதுக்கு நீங்க தான் காரணம், நாங்க வந்து எங்க சொந்தங்களை இழந்ததற்கு நீங்க தான் காரணம் அப்படின்னு யாருமே உங்களை குற்றம் சாட்டல. மக்களும் வந்து பெரிய அளவுக்கு இவர் மீது வந்து ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தவில்லை. ஒரு கல்ட்டா நம்ம டெவலப் பண்றோம் அப்படின்றது வந்து அது ஒரு ரொம்ப ஃபார்ஃபெஸ்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்.
இல்லை, எங்கே இந்த கல்ட்டு வருதுன்னா, துக்க வீட்டில் இருக்கிறவங்க விஜயை குறை சொல்கிறதில்ல, குறை சொல்கிறதுலேருந்து பல விஷயம் பல பேர் இதையே பேசிட்டு இருக்காங்க. திருப்பி இப்போ துக்க வீட்டில் இருக்கிறவங்க விஜயை குறை சொல்கிறது இல்லைன்னா அது என்ன மாதிரி மனநிலை இது? ஆக்சுவலாக துக்கத்தில் இருக்காங்க அவங்க வந்து விஜயை குறை சொல்லலை, கவர்மெண்ட்டை குறை சொல்கிறாங்க.
நீங்க ஏன்
ரெண்டு பக்கமும் குற்றம் இருக்குது சார், ரெண்டு பக்கமும் சொல்லணும்.
ஏன்
அதை விட்டுட்டு விஜய் எதுவுமே சொல்ல மாட்டேன்றாங்கன்னா, ஒரு என்னோட மகன் இறந்தாலும் பரவாயில்ல, விஜயை நான் கிட்டக்க போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்கிறாங்கன்னா இருங்க, அதுதான் கல்ட்டு.
ஏன் அது என்ன வாதம்? அதான் கல்ட்டு.
ஆக்சுவலாக அந்த கல்ட்டு வளரக்கூடாது தமிழ்நாட்டில்.